الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கணித்திற்குரிய சகோதரர்களே, சில சகோதரர்கள் அது சில சகோதரிகள் வீட்டில் ஒரு பெண் பிள்ளை பருவ வயதை அடைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும், மார்க்கம் இது குறித்து என்ன வழிமுறையை சொல்கிறது என்று கேள்வி கேட்பதுண்டு. இந்த கேள்விக்கான காரணம் என்னவென்றால், ஒரு வீட்டில் உள்ள பெண் பிள்ளை பருவ வயதை அடைந்து விட்டால் சில சமூக மக்கள் என்ன செய்கிறார்கள், மஞ்சள் நீராட்டு விழா என்றெல்லாம் சில பெயர்களை கொடுத்து அதை ஒரு சடங்காகவே செய்கிறார்கள். அதை பார்த்து பார்த்து முஸ்லிம் சமுதாய மக்களும் அதை ஒரு சடங்காக, ஒரு ரசம் என்கிற பெயரிலே சில விஷயங்களை கடைபிடிக்கும் காரணத்தினால் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய சில சகோதரர்கள் சகோதரிகளுக்கு இந்த சந்தேகம் வருகிறது. வீட்டில் ஒரு பெண் பிள்ளை பருவ வயதை அடைந்தால் என்ன செய்ய வேண்டும்? இது குறித்து மார்க்கம் நமக்கு எந்த ஒரு தனி சட்டத்தையும் சொல்லவில்லை. ஒரு பெண் பிள்ளை அல்லது ஆண் பிள்ளை பருவ வயதை அடைந்து விட்டாலோ அல்லது ஒரு ஆண் பிள்ளைக்கு ஹத்னா செய்தாலோ ஒரு விழாவாக அதை செய்ய வேண்டும், அந்த நேரத்தில் இந்த சடங்குகளை செய்ய வேண்டும், இந்தந்த வழிமுறையை கையாள வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் அறவே நமக்கு எந்த சட்டத்தையும் சொல்லவில்லை. ஆம், குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை என்று சொன்னால் ஒரு இரண்டு ஆடுகளை அறுத்து அகீகா, பெண் குழந்தை பிறந்தால் ஒரு ஆட்டை அறுத்து அகீகா. இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்த ஒரு வழிமுறை. இதையெல்லாம் மக்கள் செய்கிறார்களோ இல்லையோ, ஆனால் என்ன செய்கிறார்கள், பருவ வயதை அடைந்தால் அதை ஒரு மஞ்சள் நீராட்டு விழா மாதிரி ஒரு சடங்காக வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செய்வது, அல்லது ஆண் பிள்ளைக்கு ஹத்னா செய்தால் அது ஒரு விழா மாதிரி, அது ஒரு சிறிய திருமணம் மாதிரி என்ன செய்வது செய்வது. எந்த அளவுக்கு சொன்னால் நாம் எல்லாம் சிறு வயதிலே அதை சுன்னத் கல்யாணம் என்று தான் சொல்வார்கள். இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாம் கடைபிடிக்க கூடாது. இது எல்லாமே மற்ற சமுதாய மக்களை பார்த்து பார்த்து கடைபிடிக்கக்கூடிய சில சடங்குகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். எவன் ஒருவன் மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவது, அவர்களுடைய நடைமுறைகளை பின்பற்றுவது என்று மற்ற சமூக மக்களுக்கு, காஃபிர்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்வானோ அவன் அந்த சமூகத்தையே சார்ந்தவனாக இருப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, பொதுவாக ஒரு சந்தோஷமான ஒரு சந்தர்ப்பம் என்று சொன்னால் அந்த நேரத்திலே தன்னுடைய நண்பர்களுக்கு அல்லது உறவினர்களுக்கு விருந்து வைப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது. பொதுவாக வீடு கட்டினால் ஒரு விருந்து வைக்கலாம், தப்பில்லை. ஒரு நல்ல இடத்தில் வேலை கிடைத்து விட்டால் சந்தோஷத்தில் நண்பர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்தால் தப்பில்லை. ஒரு பெரிய எக்ஸாம் ஏதோ பிளஸ் டூ உடைய பப்ளிக் எக்ஸாம் இல்லை காலேஜில் அதிகமான மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆகிவிட்டோம் என்கிற சந்தோஷத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் தன்னுடைய நண்பர்களுக்கு ஒரு விருந்து வைத்தால் தப்பில்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பங்களிலே ஒரு சந்தோஷமான சூழ்நிலை சந்தர்ப்பம் இது, நாங்கள் விருந்து வைக்கிறோம் என்று சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தில் அனுமதி கிடையாது. காரணம், இதெல்லாம் மற்ற மதத்தினர்களிடமிருந்து வந்த சடங்குகள். வீடு கட்டினால் விருந்து வைப்பது அது பரவலாக எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம். அல்லது ஒரு பெரிய இடத்தில் ஜாப் கிடைத்து விட்டால் சந்தோஷத்தில் ஒரு விருந்து வைத்தால் அது பரவலாக எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம். ஆனால் நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காரியமானது பருவ வயதை அடைந்தால் ஒரு ஃபங்க்ஷன் வைப்பது என்பது குறிப்பிட்ட ச- சில சமுதாய மக்களால் உருவாக்கப்பட்ட சடங்குகள், அது வழிமுறைகள். அதை நாம் பின்பற்றினால் ஏற்கனவே சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்தவர்களாக இருப்போம். இதையெல்லாம் தவிர்த்து கொண்டு அந்த நேரத்தில் ஏதாவது செய்வதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும்? பருவ வயதை அடைந்த அந்த பெண் பிள்ளைக்கு இந்த மாதவிடாய் என்றால் என்ன, இதெல்லாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய மகள்கள் மீது ஹதீஸ் ரசூல் அவர்கள் சொன்னது போல் பெண்கள் மீது அல்லாஹ் விதித்த ஒரு விஷயம். ஆக இது கண்டிப்பாக ஏற்படும். இந்த மாதவிடாய் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும், மார்க்க ரீதியாக என்ன சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும்? மாதவிடாய் ஏற்பட்டால் தொழக்கூடாது. வயிறு வயிற்று வலி என்கிற அந்த அடையாளங்களோடு ரத்தம் வெளியேறினாலும் சரி, அல்லது ரத்தம் வெளியேறுவதற்கு முன்பாக மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு ஈரப்பதம் தெரிந்தாலும் சரி, தொழுகை விட்டுவிடு, தொழக்கூடாது. அடுத்து அந்த மாதவிடாய் நின்ற பிறகு குளித்து தொழ ஆரம்பிக்க வேண்டும். இடையில் இந்த நாட்களில் விடுபட்ட தொழுகைகளை தொழ தேவையில்லை. இதே ரமதான் மாதத்தில் மாதவிடாய் ஏற்பட்டு நோன்பு நோற்க முடியாமல் போய்விட்டால் அந்த நோன்பை என்ன செய்ய வேண்டும்? ரமதானுக்கு பிறகு கதா செய்ய வேண்டும். அதே போல் இனிமேல் நீ இந்தந்த ஆண்களுக்கு முன்னால் பர்தா செய்ய வேண்டும், இந்தந்த ஆண்களுக்கு முன்னால் பர்தா செய்ய வேண்டும் அப்படி கிடையாது. மாறாக இந்தந்த ஆண்கள் முன்னால் பர்தா செய்ய தேவையில்லை. எந்தெந்த ஆண்கள்? தந்தை, சகோதரர்கள், சித்தப்பா, பெரியப்பா அல்லது மாமன் முறை, இந்த ஆண்கள் முன்னால் பர்தா செய்ய தேவையில்லை. மற்ற எல்லா ஆண்கள் உனக்கு அந்நிய ஆண்கள், அவர்கள் முன்னால் பர்தாவோடு தான் நீ வர வேண்டும் என்கிற இந்த சட்டங்களை சொல்வதா என்னது? பெற்றோருடைய கடமை. குறிப்பாக இதையெல்லாம் ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும்? அழகாக சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்ல வேண்டும். இதுதான் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய கடமையை தவிர அந்த நேரத்தில் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் மார்க்கத்தில் கிடையாது. அதை செய்தால் நாம் மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக நடந்து கொண்டவர்களாக ஆகிவிடுவோம், அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்தவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கை தொடர்பான விஷயங்களிலும் மார்க்கத்தை கடைபிடித்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. பிதஅத்துகளை விட்டும் சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.